அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال تعالى في القرآن العظيم: ورتل القرآن ترتيلا. صدق الله العظيم. அல்லாஹ்வின் மாபெரும் கருணையினால் தஜ்வீதினுடைய வகுப்பை வாரந்தோறும் வியாழக்கிழமையில் நாம் பார்த்து வருகின்றோம். அதனுடைய வரிசையிலே சென்ற வாரம் ஷத்து செய்யப்பட்ட, சுக்கூன் செய்யப்பட்ட மீமினுடைய விவரங்கள் என்ன, அதனுடைய சட்டங்கள் என்ன, அதை நாம் எந்த எழுத்திற்கு பின்னால் வந்தால் எப்படி அதை படிக்க வேண்டும் என்பதை தெரிந்திருந்தோம். இன்றைய பாடத்திலே நாம் இரண்டு சட்டங்களை படித்து தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். தஜ்வீதினுடைய பாடத்தை பொறுத்தமட்டில் நாம் அடிக்கடி உங்களுக்கு நினைவுபடுத்தி கொண்டே இருக்கின்றோம். அதை படித்து எழுதி மனனம் செய்வது மட்டும் அல்லாமல் குர்ஆனை ஓதும்போது நிச்சயமாக அந்த சட்டங்களை பின்பற்றி நீங்கள் ஓதுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். என்ன சட்டத்தை நாம் படிக்கின்றோமோ அந்த சட்டத்தை கவனித்து நாம் குர்ஆனை ஓத வேண்டும். இன்று ஒரு சட்டம் படித்திருக்கின்றோம் என்றால் இந்த சட்டத்தை கவனித்து குர்ஆனை நாம் ஓத வேண்டும். உதாரணமாக இல்ஹாருடைய சட்டம் படிச்சிருக்கோம்னு சொன்னால் இல்ஹாருடைய எழுத்துக்கு பின்னால் எந்தெந்த எழுத்து வந்தால், நூனே சாக்கினுக்கு பின்னாடி இல்ஹாருடைய எழுத்துக்களில் ஒரு எழுத்து வந்தால் அப்போ அங்கே இல்ஹார் செஞ்சு ஓதுறது. இஹ்பாவினுடைய எழுத்துக்கள் வந்ததுன்னா அங்கே இஹ்பா செஞ்சு ஓதுறது. இதுகாமினுடைய எழுத்துக்கள் வந்தால் அங்கே இதுகாம் செஞ்சு ஓதுறது. பில்குன்னா பிலாகுன்னாவினுடைய எழுத்துக்கள் வந்தால் அங்கே அந்த சட்டத்தை ஃபாலோ பண்ணி ஓதணும். அப்போ அதுதான் நமக்கு அங்கே என்னது ரொம்ப முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. அதனால் நீங்கள் அதை கவனிச்சு என்ன செய்யுங்க, ஓதுங்க. ஏன்னா இந்த தஜ்வீத் வகுப்பு குர்ஆனை அல்லாஹ் சொன்னதை போன்று மிக தெளிவாக ஓதுவதற்கும் அதனுடைய உரிய சட்டத்தை நாம் பின்பற்றி ஓதுவதற்கும் தான் இதை நாம் என்ன செய்கிறோம், படிக்கிறோம். அப்போ நாம் வந்து தஜ்வீத் பாடத்தை பொறுத்த மட்டும் எழுதினேன், படித்தேன், மனப்பாடம் பண்ணேன், சரியான முறையில் எழுத்துக்களை தெரிஞ்சுக்கிட்டேன், ஒப்பிச்சிட்டேன், அதோடைய வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்னு நாம் என்ன செஞ்சிடக்கூடாது, நினைத்து விட கூடாது. குர்ஆனை ஓதும்போது கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணணும். அதை நீங்கள் வந்து அவசரமாக ஓதுனாலும் சரி அல்லது நிதானமாக ஓதுனாலும் சரி, அந்த சட்டத்தை பின்பற்றி என்ன செய்கிறதுங்க, ஓதுறது. சரி, இன்றைக்கான பாடத்தில் நாம் முதன்மையாக தெரிந்து கொள்ளக்கூடிய சட்டம் என்ன அப்படின்னு சொன்னால், கல்கலா அப்படின்னு சொல்லக்கூடிய எழுத்துக்களை பற்றியும் அந்த எழுத்துக்களுடைய சட்டங்களை பற்றியும் தான் நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். கல்கலா அப்படின்னு சொன்னால் ஆட்டுதல், அசைத்தல், என்ன சொல்கிறது அப்படின்னு சொன்னால் சப்தத்தை இரட்டிப்பாக்குதல் அல்லது இருமுறை ஓசை எழுப்புதல் அப்படிங்கிற மாதிரியான அர்த்தங்கள் வந்து கல்கலா அப்படிங்கிறதுக்கு நாம் கொடுக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் எக்கோ பண்ணுற மாதிரி அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து ஒரு 2-3 தடவை வந்து அது வரா மாதிரி செய்கிறதுக்கு பேர் தான் கல்கலா அப்படின்னு என்ன செய்கிறதுங்க சொல்லுகிறோம். இப்போ சில எழுத்துக்கள் இருக்கிறது, அந்த எழுத்துக்கள் வந்து கல்கலாவுடைய எழுத்துக்களாக இருக்கிறது. அந்த கல்கலாவுடைய எழுத்துக்களுடைய சட்டங்கள் என்னவாக இருக்கிறது அப்படிங்கிறத நாம் பார்க்குறோம். பாருங்கள், கல்கலாவின் எழுத்துக்கள் எத்தனை? கல்கலாவின் எழுத்துக்கள் மொத்தம் 5. கல்கலா முதல்ல அதை கரெக்டாக சொல்லணும். கல்கலா, சரியா? கல்கலா அப்படின்னு சொல்லக்கூடாது, கல்கலா. கல்கலாவினுடைய எழுத்துக்கள் மொத்தம் 5. முதன்மையான எழுத்து காஃப், இரண்டாவது தா, மூன்றாவது பா, நாலாவது ஜீம், ஐந்தாவது தால். காஃப், தா, ப, ஜீம், தால் ஆகிய 5 எழுத்துக்களும் கல்கலாவினுடைய எழுத்துக்களாக இருக்கிறது. இந்த கல்கலாவினுடைய எழுத்துக்களை வந்து நாம் ஒன்று சேர்த்து ஒரு வார்த்தையாக நாம் ஞாபகம் வைத்து கொள்ள வேண்டும். அப்படி வார்த்தையாக ஞாபகம் வைத்து கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் இதை எல்லாத்தையும் ஒன்று சேர்த்தா எப்படி வரும் அப்படின்னா குத்துப் ஜத்து, குத்துப் ஜத்து. நம்ம அங்கே கூட எருமலூனை அப்படின்லாம் நம்ம ஞாபகம் வச்சுருப்போம் இல்லையா? சில இஹ்பாவினுடைய எழுத்துக்கள்லாம் கூட நம்ம தனித்தனியாக ஞாபகம் வைக்கிறத விட எருமலூனை அப்படின்னு சொல்லி ஷார்ட்டாக ஞாபகம் வைங்க, ஒரு வார்த்தையாக ஞாபகம் வச்சா நமக்கு ரொம்ப இலகுவாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோமா இல்லையா? அப்போ கல்கலாவினுடைய எழுத்துக்களை வந்து நாம் ஒன்று சேர்த்து ஒரு தொகுப்பாக சொல்கிறதா இருந்தால் குத்துப் ஜத்து என்று பெயர் சொல்லப்படும். மேலே சொன்ன அதே வரிசை பிரகாரம் தான் இங்கே எழுத்துக்களை ஒன்று சேர்த்துருக்குறோம். எழுத்துக்களை வந்து மாறி மாறி ஒன்று சேர்க்கலை. முதல்ல காஃப் சொன்னோம், இங்கே காஃப் இருக்குது. ரெண்டாவது தா சொன்னோம், இங்கே ரெண்டாவது தா இருக்குது. பாருங்கள், உங்களுக்கு நல்லா தெரியும்.
முதல்ல காஃப் சொன்னோம், காஃப். ரெண்டாவது தா சொன்னோம், இங்கே தா. மூணாவது பா சொன்னோம், இங்கே பா. நாலாவது ஜீம் சொன்னோம், ஜீம். அஞ்சாவது தாலை சொன்னோம், இங்கே தால். ஏன் இந்த வரிசை பிரகாரமே அமைக்கிறாங்கன்னு சொன்னால், நீங்கள் எழுத்துக்களை வரிசை பிரகாரம் ஞாபகம் வைக்கிறதுக்கான முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் இங்கே வரிசை பிரகாரம் என்ன செய்யப்பட்டிருக்கு, அமைக்கப்பட்டிருக்கிறது. சரி, அப்போ கல்கலாவினுடைய எழுத்துக்கள் 5. அந்த கல்கலாவினுடைய எழுத்துக்களை ஒன்று சேர்த்து ஒரு வார்த்தையாக சொல்கிறதா இருந்தால் குத்துபு ஜத்து என்று சொல்லப்படும். சரி, இப்போ பாருங்க, கல்கலாவின் சட்டம் யாது? இப்போ கல்கலாவினுடைய சட்டம் என்ன? இந்த கல்கலாவுக்கு 5 எழுத்து சொன்னோமே, இந்த 5 எழுத்து என்ன நிலைமையில் இருக்கணும், என்ன நிலைமையில் இருந்தால் அதை நம்ம எப்படி கல்கலா செய்கிறது அப்படிங்கிறத இங்கே சொல்ல போகிறாங்க. பாருங்கள், சுக்கூனுடைய நிலையிலும் அல்லது வக்ஃபினுடைய நிலையிலும் இந்த 5 எழுத்துக்களில் ஒன்று வருமானால் கல்கலா செய்ய வேண்டும், அதாவது அசைத்து ஓத வேண்டும். ஆனால் சுக்கூனுடைய நிலையில் கல்கலாவை குறைவாக செய்ய வேண்டும், வக்ஃபினுடைய நிலையில் அதிகமாக செய்ய வேண்டும். முந்திய கல்கலா சுகுரா என்றும் பிந்திய கல்கலா குபுரா என்றும் சொல்வார்கள். கல்கலாவினுடைய எழுத்தை அசையுமாறு நிறுத்தி வக்ஃபு செய்ய வேண்டும். அதை மொழியும் போது இரண்டிரண்டாக சொல்வது போன்று ஓசை வெளியாக வேண்டும். சரி, இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா பார்த்துக்குங்க, சட்டம் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த 5 எழுத்துக்கும் 2 சட்டம் இருக்குது. இந்த 5 எழுத்துக்கும் 2 சட்டம் இருக்குது. ஒன்று, இந்த எழுத்துக்கள் சுக்கூனுடைய நிலையில் வந்தால், அதாவது தால் வச்சு சுக்குன், ஜீமுக்கு சுக்குன், சுக்கூனுடைய நிலையில் வந்தால் இதை நாம் கல்கலா செய்வோம். அதே நேரத்தில் வக்ஃபினுடைய நிலையில் சுக்குன் வருது. சுக்குன் 2 நிலைமையில் சுக்குன் வரலாம் இல்லையா? ஒன்று ஸ்டார்டிங் பாயிண்டில் ஆரம்பத்திலேயே சுக்குன் வர்றது, ரெண்டாவது லாஸ்ட் நம்ம அந்த எழுத்துக்கு இயற்கையாக சுக்குன் இருக்காது, நம்ம வக்ஃபு செய்கிறதுனால சுக்குன் வச்சு வக்ஃபு செய்வோம். வக்ஃபு செய்கிறதுனால ஏதோ வைப்போம், சுக்குன் வைப்போம். பொதுவாகவே அப்படி தானேங்க, ஜபர் இருக்கிற எழுத்து, ஜேர் இருக்கிற எழுத்து, இதுக்கெல்லாம் நம்ம வக்ஃபு செய்யும் போது என்ன வைப்போங்க, சுக்குன் வச்சு படிப்போம் இல்லையா? அப்போ ஸ்டார்டிங்கில் ஆரம்பம் பாயிண்டில் சுக்குன் வச்சு வந்தாலும் அதே நேரத்தில் லாஸ்ட்டில் வக்ஃபு செய்யும்போது இந்த எழுத்துக்கள் வந்தாலும், ஒரு ஆயத்தினுடைய நிறுத்தமாகவோ அல்லது வக்ஃபு செய்யக்கூடிய இடங்களுடைய நிறுத்தமாகவோ இந்த 5 எழுத்துக்களில் ஒரு எழுத்து வந்தாலும் அங்கேயும் நாம் சுக்கூன் வச்சு தான் என்ன செய்வோம், வக்ஃபு செய்வோம். ஆனால் அங்கே இயற்கையாக சுக்கூன் வச்சு வக்ஃபு செய்வோமான்னு கேட்டால் இயற்கையாக சுக்கூன் வைக்க மாட்டோம். அங்கே ஆல்ரெடி வேறு ஹரக்கத்து, வேறு குறியீடு இருக்கும். நாம் வக்ஃபு செய்கிறதுனால அந்த குறியீட்டுக்கு பகரமாக நாம் சுக்கூனை கொண்டு போய் வைப்போம். சரிங்களா? அப்போ அந்த ரெண்டு நிலைமையிலையும் இதுக்கு நாம் கல்கலா செஞ்சு ஓத வேண்டும். இப்போ உதாரணங்களை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். சரி, இப்போ சுக்கூனுடைய நிலையில், அதாவது ஆரம்ப நிலையில் சுக்கூன் வச்சு வரும்போது நாம் கல்கலா அதிகமாக செய்யக்கூடாது. அதாவது அதிகமாக அசைக்கக்கூடாது, ரொம்ப லேசாக அசைக்க வேண்டும். இப்படி லேசாக அசைப்பதற்கு சுகரா என்று சொல்லப்படும். லேசாக அசைத்து ஓதுவதற்கு என்ன சொல்லப்படுங்க? கல்கலா சுகரா என்று சொல்லப்படும். அதே நேரத்தில் வக்ஃபினுடைய நிலையில் நாம் அசைக்கும் போது அந்த அசைத்தலுக்கு குபுரா என்று சொல்லப்படும். கல்கலா குபுரா. லேசாக அசைப்பதற்கு கல்கலா சுகரா என்றும், அதிகமாக அசைப்பதற்கு கல்கலா குபுரா என்றும் சொல்லப்படும். சுருக்கமாக லேசாக எப்போது அசைக்க வேண்டும் என்றால் அது ஆரம்ப நிலையில் சுக்குன் வைத்து வரும்போது லேசாக அசைக்க வேண்டும். எப்போது அதிகமாக அசைக்க வேண்டும் என்று சொன்னால் அது வக்ஃபினுடைய நிலையில் வரும்போது அதிகமாக நாம் அசைத்து ஓத வேண்டும். சரிங்களா? இப்போ இதுதான் சட்டம். இப்போ இந்த சட்டத்துக்கான உதாரணங்களை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். உதாரணங்கள் சரிங்களா? ஒரு சுகுராவுக்கு ஒரு குபுராவுக்கு மொத்தம் அந்த 5 எழுத்து இருக்குல்ல, அந்த 5 எழுத்துக்கும் சுகுராவுக்கு ஒன்று குபுராவுக்கு ஒன்று அப்படிங்கிற அமைப்பில் இங்கே உதாரணம் கொடுப்பாங்க. சரிங்களா? சுக்குன் நிலை பார்த்தீங்களா? சுக்குன் நிலை. கல்கலாவினுடைய எழுத்துக்களில் முதல் எழுத்து என்னதுங்க? காஃப். சரியா? காஃப். இப்போ இந்த காஃப் வந்து கல்கலா எழுத்துக்களில் முதல் எழுத்தாக இருக்குது. இந்த முதல் எழுத்து சுக்கூனுடைய நிலையில் வருது. எந்த நிலையில் வருதுங்க? சுக்கூனுடைய நிலையில் வருது. சுக்கூனுடைய நிலையில் வரும்போது அதற்கு பெயர் என்னன்னு சொல்லுவோம் நாம? கல்கலா சுகரா. கல்கலா சுகரா என்று என்ன செய்வோம், பேர் சொல்லுவோம். இப்போ பாருங்க, மிக்தார் எப்படி படிக்கணும்? மிக் மிக் மிக். அந்த எழுத்தை லேசாக மிக்கு அப்படின்னு சொல்கிறதுக்கும் மிக்கோ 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 அது வந்து லேசாக அந்த அசைத்தல் வந்து தெரியுது. அந்த எழுத்தை நம்ம சொல்லும் போது ரெண்டாக தெரியும். பார்த்தீங்களா? மிக் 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 அப்படிங்கும்போது ஒன்று தெரியுது. மிக்கோ மிக், அதாவது அந்த எழுத்தை ஒரு லைட்டாக ஒரு அமுக்குற மாதிரி அமுக்கி வெளியே எடுக்கிற மாதிரி எடுக்கிறோம். அப்போ அமுக்கும் போது ஒரு காஃப் வந்துடுது, வெளியே எடுக்கும்போது இன்னொரு காஃப் வருது. அமுக்கிறது அப்படின்னு சொன்னோடனே நீங்கள் இதுதான் நினச்சிடக்கூடாது. நம்ம வந்து ஆல்ரெடி ஷத்துனுடைய சட்டங்களை சொல்லும்போது நம்ம அப்படியே தான் சொல்லியிருப்போம். எப்படி ஷத்துன்னு சொன்னால் அந்த எழுத்தை ரெண்டாக ஆக்குறது. எழுத்து வடிவில் ஒன்று இருக்கும், ஆனால் படிக்கும்போது ரெண்டாக படிப்போம். எப்படி ஃபஜ்ஜின் ஃபஜ்ஜின் ஃபஜ் அப்படி அழுத்தும் போது ஒரு ஜீம் வரும், ஜின் அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஜீம் வருது. அந்த மாதிரி இல்லை, இது மிக் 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 தார். அப்போ லேசாக அந்த எழுத்தை ஒரு அசைத்தல் அந்த இடத்துல தெரியும். சரிங்களா? மிக் தாரோ மிக் தாரோ மிக்கு தார் அப்படின்னு படிக்கக்கூடாது. மிக்கு மிக்கு அப்படின்னா அது வேற. மிக்கோ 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 அப்படிங்கும்போது அந்த எழுத்து ஒரு இரண்டு ஓசைகள் வெளியாவது போல் என்ன செய்யுதுங்க, அது தெரியும். சரிங்களா? அதுதான் அந்த கல்கலாவினுடைய சட்டம். சரி, இப்போ அதே காஃபுக்குள்ள உதாரணம் தான். காஃபுக்கு ரெண்டு உதாரணம். சரியா? வக்ஃபினுடைய நிலையில் அந்த காஃபு வருது. வக்ஃபினுடைய நிலையில்னா லாஸ்ட்டில். சரிங்களா? இப்போ இங்கே மீ ச கண் அப்படின்னு தான் இருக்கும். இந்த ஆல்ரெடி இந்த சுக்குன் இங்கே இருக்குமான்னு கேட்டால் இருக்காது. இந்த சுக்குன் இருக்கிற இடத்துல இங்கே என்ன இருக்கும் அப்படின்னு சொன்னால் இந்த தோ ஜபர் இருக்கும். சுக்குனுடைய அந்த இடத்துல எது இருக்கும்? இந்த தோ ஜபர் தான் என்ன செய்யுங்க இருக்கும். இப்போ இந்த தோ ஜபர் இருந்தாலுமே நாம் இங்கே சுக்குனை ஏன் கொடுத்துருக்குறாங்கன்னு சொன்னால் வக்ஃபு செய்யும்போது நாம் என்ன தான் செய்வோம்? சுக்குன் தான் கொடுப்போம். வக்ஃபு செய்யும்போது என்ன தான் கொடுப்போங்க? சுக்குன் தான் கொடுப்போம். சரியா? அப்போ இப்போ இது வந்து வக்ஃபினுடைய நிலையில் நம்ம நிப்பாட்டும் போது கல்கலா குபுரா, இதுக்கு பேர் என்னதுங்க? கல்கலா குபுரா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதுக்கு பேர் என்ன சொல்லுவோம்? கல்கலா குபுரா. அப்போ இந்த கல்கலா குபுரா வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் அதிகப்படியாக இருக்கணும் இல்லையா? பாருங்கள், மீ ச மீ ச மீ ச. அது என்ன சொல்கிறது? அதை எழுத்து நல்லா கொஞ்சம் அசைக்கிற மாதிரி தெரியணும். அதை வந்து ஒரு இருமுறை உச்சரிப்பதை போன்று என்ன செய்ய வேண்டும்? தெரிய வேண்டும். மீ ச தெரியுதா உங்களுக்கு? அது மாதிரி மீசா கூ அப்படின்னு சொல்லிடக்கூடாது. வக்ஃபு தான் அங்கே இருக்கணும். ஆனால் ரெண்டு தடவை அந்த எழுத்து வரா மாதிரி இருக்கணும். வக்ஃபுனாலே ஒரு தடவை தானே வரும் அப்படின்னு நீங்கள் நினச்சிடாதீங்க. சுக்குன்னாலே ஒரு தடவை தானே வரும் அப்படின்னு இல்லை, லேசாக அதை அசைப்பதை போன்று தெரிய வேண்டும். சரிங்களா? அடுத்து ரெண்டாவது எழுத்து தா. இப்போ இந்த தாவுக்கு உதாரணம் பாருங்க. தாவுக்கு முதல்ல வந்து சுக்கூனுடைய நிலை, அதாவது கல்கலா சுகராவினுடைய நிலை. மதுலூப் மதுலூப் மதுலூப். சரிங்களா? லேசாக அசைப்பதை போன்று தெரிய வேண்டும். அடுத்து தாவுக்கு வக்ஃபினுடைய நிலை, அதாவது கல்கலா குப்ரா. ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஆரம்பத்திலேயே சுக்கூனுடைய நிலையில் வந்தால் கல்கலா சுகரா, இறுதியில் வக்ஃபினுடைய நிலையில் தா வந்ததுன்னு சொன்னால் அதுக்கு பேர் கல்கலா குபுராங்க. சரிங்களா? மொஹீத் மொஹீத் இத்துன்னு அழைச்சிடாதீங்க, மொஹீத். சரிங்களா? அடுத்து பாவுக்குள்ள உதாரணம். பாவில் முதல்ல கல்கலா சுகரா. அபு தர் அபு அபு தர் அபு பூ அப்படின்னு வந்துடக்கூடாது, அப்புன்னு அழுத்திடக்கூடாது. அந்த பேஷுக்கும் சத்துக்கும் சுக்கூனுக்கும் நடுவில் கொண்டு வந்து நிப்பாட்டுறதுக்கு தான் கல்கலா. சரிங்களா? அபு தர் அபு தர் அபு அப்படின்னு வந்துடக்கூடாது, அப்பு அப்படின்னு வந்துடக்கூடாது, அபு சர். சரிங்களா? அடுத்து பாவுக்கு என்ன சட்டம்? வக்ஃபினுடைய நிலையில். சரிங்களா? கல்கலா குப்ரா. இகாப் இகாப் இகாப். சரிங்களா? அடுத்து ஜீம் அஜிர் அஜிர் கல்கலா சுகரா. அடுத்து பஹீஜ் பஹீஜ் கல்கலாயே குப்ரா. அடுத்து அதுனா அதுனா. சரிங்களா? அது அதுனா. அடுத்து அஹத் அஹத். 5 எழுத்துக்குள்ள உதாரணங்களை சொல்லி முடிச்சிட்டாங்க. சரியா? அப்போ இன்றைக்கி இந்த ஒரு சட்டம் போதும். கல்கலாவினுடைய சட்டத்தை ஞாபகம் வைங்க. கல்கலாவினுடைய எழுத்துக்கள் 5, காஃப் தா ப ஜீம் தால். சேர்த்து சொல்வதாக இருந்தால் குத்துபு ஜத்து. கல்கலாவினுடைய சட்டம் என்ன அப்படின்னா, இந்த கல்கலாவினுடைய எழுத்துக்கள் சுக்கூனுடைய நிலையில் வந்தால் அதற்கு கல்கலாயே சுகரா என்று சொல்லப்படும். வக்ஃபினுடைய நிலையில் வந்தால் கல்கலாயே குபுரா என்று சொல்லப்படும். சுகரா என்றால் லேசாக அசைப்பது, குபுரா என்றால் நல்ல முறையில் அசைப்பது. சரிங்களா? அசைப்பது என்பதனுடைய பொருள் என்ன அப்படின்னு சொன்னால், அந்த எழுத்தை இருமுறை உச்சரிப்பதை போன்று என்ன செய்யுங்க தெரியும், 2 வாட்டி சொல்கிற மாதிரி தெரியும். அதுதாங்க அதனுடைய நோக்கம். சரிங்களா? அப்போ நீங்கள் அடுத்து குர்ஆன் ஓதும் போது என்ன செய்வீங்க அப்படின்னா, இந்த சட்டத்தை கவனிக்கணும். இந்த 5 எழுத்துக்கள் ஒன்று வந்ததுன்னு சொன்னால் அபு தர் அப்படின்னு நீங்கள் படிக்கிறீங்கன்னா, இது வந்து அப்தர் அப்படின்னு படிச்சிடக்கூடாது, அபு அப்படின்னு படிச்சிடக்கூடாது. இது வந்து கல்கலாவினுடைய எழுத்து. அப்போ கல்கலாவினுடைய எழுத்து வரும்போது லேசாக அசைக்கணும். அசைக்கிறதுனா எப்படிங்க, அந்த எழுத்தை 2 தடவை சொல்கிற மாதிரி தெரியணும். அப்போ அபு தர் அபு அப்படின்னு போயிடாது. நான் வந்து இது ஃபேஸ் வீடியோவாக இருந்தால் உங்களுக்கு அதை வந்து தெளிவாகவே உங்களுக்கு வந்து என்ன சொல்லுவாங்க, அந்த உதட்டை காமிச்சு தெளிவாக உங்களுக்கு நம்ம சொல்ல முடியும். ஆனால் இது பிடிஎஃப்ல நடத்துறதுனால உங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு கற்பனை. ஆ பூ அப்படின்னு சொல்லும்போது வாய் குவிச்சு பூங்கிற வார்த்தை வெளியே வந்துடும். அப்பு அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு உதடும் ஒன்று சேர்ந்துடும். இங்கே அந்த ரெண்டுமே நடக்கூடாது. அபு தார் அபு அபு தார் அப்படிங்கிற மாதிரி என்ன செய்கிறதுங்க வர்றது. சரிங்களா? அப்போ இந்த கல்கலாவுடைய சட்டத்தை நாம் குர்ஆன் ஓதும் போது என்ன செய்கிறது, கவனித்து ஓத வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வாழக்கூடிய காலங்களில் அனைத்து விதமான சட்டங்களையும் அறிந்து செயல்படக்கூடிய நசீபினையும் நற்பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. ஆஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.